தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
சென்னை பனையூரில் நடந்த தவெக உயர்மட்ட குழு ஆலோசனைக் கூட்டத்திற்கு பின் பல முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டதாக தெரிகிறது. இதுகுறித்து அக்கட்சியின் மூத்த நிர்வாகிகள் கருத்து தெரிவித்துள்ளனர். கரூர் பிரச்சாரத்திற்கு விஜய் தாமதமாக வந்ததாக சொல்கின்றனர். அவரது வாகனத்தை பின்தொடர்ந்து 2500 டூவீலர்கள் வந்தன. இதனால் ஒரு மணி நேரத்தில் கடக்க வேண்டிய இடத்தை கடக்க 7 மணி நேரமானது. இதை போலீசார் கட்டுப்படுத்தவில்லை. கரூரில் பிரச்சார வாகனத்தை விரைவாக அழைத்து வந்து நிறுத்தியதும் போலீஸ்தான். போலீசார் எதற்காக தடியடி நடத்தினர் என்பதை சொல்ல மறுக்கின்றனர். நடந்த உண்மைகள் ஒவ்வொன்றாக வெளிவரும். அது கட்டுப்பாடற்ற கூட்டம் என முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி சொல்கிறார். போலீசால் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என அவர் ஒப்புக்கொள்கிறாரா? கரூர் உயிரிழப்பை வைத்து அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. பாதிக்கப்பட்ட 41 குடும்பத்தினரும் எங்களுடன் இருக்கின்றனர். குடும்ப பிரச்சினை காரணமாக ஒருவருக்கு அனுப்பிய பணம் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளது. அரசு வழங்கிய இழப்பீடும் அந்த குடும்பத்தில் வேறு ஒருவருக்கு தான் அனுப்பப்பட்டுள்ளது. அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பாக ஒரு மாதத்திற்கு முன்பு தவெக எடுத்த முடிவில் எந்தவித மாற்றமும் இல்லை. கரூர் சம்பவத்திற்கு பின் கட்சி நிர்வாகிகள் யாரும் தலைமறைவாகவில்லை. நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதை மட்டும் தவிர்த்து வந்தோம். இந்த சம்பவத்திற்கு பிறகு கட்சியை முடக்க வேண்டும் என நினைத்தனர். சுப்ரீம் கோர்ட் உத்தரவு வாயிலாக அவர்களின் முயற்சிகள் தவிடுபொடியாகிவிட்டன. எங்களை யாரும் தடுக்க முடியாது. எங்கள் கட்சியும் தலைவரும் இதைவிட பெரிய நெருக்கடிகளை எதிர்கொள்ளும் மனநிலைக்கு தயாராகிவிட்டோம் என தவெக தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.